முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, நாங்கள் துல்ஹஜ் மாசத்துல இருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாசத்துல மிக முக்கியமான ஒரு கடமை தான் குர்பானியுடைய கடமை. இந்த குர்பானி விஷயத்துல குர்பானி என்பது கட்டாய கடமையா அல்லது அது ஒரு சுன்னத்தா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த குர்பானி என்பது ஒரு சுன்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், கட்டாயமா நாங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அல்லது ஒரு சிலர் என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, குர்பான் என்பது கட்டாயமா நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு விஷயம், இது சுன்னத்தான ஒரு நிலையில் இல்லை, கடமையாக்கப்பட்ட நிலையில் இருக்குது என்று இரண்டு விதமான கருத்து வேறுபாடுகள் நிலவுவதை நாங்கள் பார்க்கிறோம். குர்பானி என்பது கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்திலும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். இல்ல அது சுன்னத்தான ஒன்று, ஆனா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து, சுன்னத் முஅக்கதா என்று சொல்லக்கூடிய கருத்திலும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்ப இந்த ரெண்டுல எது சரி? குர்பானி என்பது கட்டாய கடமையா அல்லது சுன்னத்தான முஅக்கதாவான நிலையில உள்ள ஒரு விஷயமா என்றதை நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். சில அறிஞர்கள் இந்த குர்பானியை கட்டாய கடமை என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி கட்டாய கடமை என்று சொன்ன அறிஞர்கள்ல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அதே போன்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள் இந்த கருத்துல இருக்கிறாங்க. இந்த குர்பானி என்பது கட்டாயம் இல்லை, அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து தான் என்று சொல்லக்கூடிய கருத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற அறிஞர்கள் இது சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லக்கூடிய கருத்தில் இருக்கிறார்கள். இப்படி அறிஞர்கள் ரெண்டு விதமா இந்த குர்பான் சம்பந்தமாக கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மார்க்க அடிப்படையில இது கட்டாய கடமையா அல்லது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதை நவீன கால அறிஞர்கள் கூட ஒரு சிலர் இந்த குர்பானி என்பது சுன்னத் முஅக்கதா என்ற கருத்துல தான் சொல்லியிருக்கிறாங்க. முஹம்மது இப்னு உத்தைமீன் போன்ற அறிஞர்கள் ஃபத்தாவா இப்னு உத்தைமீன்ல இது வந்து முஅக்கதாவான வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து தான் என்ற கருத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த சர்ச்சை இன்னும் நீடிக்குது, இது சுன்னத்தா கடமையா என்ற சர்ச்சை நீடிக்குது. பொதுவாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்துல இந்த குர்பானி என்பது கட்டாய கடமையான நிலையில இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் குர்ஆன் சுன்னாலிருந்து நாங்கள் ஆய்வு செய்கின்ற நேரத்தில் நமக்கு தெரிகிறது. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல 108வது அத்தியாயத்துல 2வது வசனத்துல சொல்றான், ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், உமது இறைவனுக்காக தொழுகையை நிலைநாட்டு குர்பானியையும் கொடுத்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கட்டளை இடுகிறார். அப்ப அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன் வசனத்துல ரெண்டு விஷயத்தை கட்டளையிடுறான். முதலாவது தொழுகையை நிலைநாட்ட சொல்லி கட்டளையிடுறான், ரெண்டாவது குர்பானியை கொடுக்க சொல்லி கட்டளையிடுறான். அப்ப கட்டளைகள் என்று வருகின்ற நேரத்துல தொழுகை எப்படி கட்டாய கடமையோ அதோட சேர்த்து இந்த குர்பானியையும் குறிப்பிட்டு இருக்கிறத.
குர்பானியும் கட்டாய கடமையில சேரக்கூடிய ஒன்றென்றது நமக்கு இந்த வசனத்தை மாத்திரம் வைத்து பார்க்கும் போதும் தெரிகிறது. ஆனா இதுக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சுன்னத்தான நிலையில உண்டு என்ற மாதிரி சொல்லி இருந்தாங்கன்னு சொன்னா அதுக்கு இது சுன்னத்து தான், கட்டாயம் இல்லை, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து தான், சுன்னத் முஅக்கதா என்று கூட சொல்லிட்டு போலாம். ஆனா ஹதீசுகள்ல ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த குர்பானியை வலியுறுத்தி இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இதை கடமையாக்கி இருக்கிறாங்க என்று பார்த்தால், பொதுவாக குர்பானிக்கென்று ஒரு நேரம் இருக்குது. நாங்கள் ஹஜ்ஜி பெருநாள் நாள் துல்ஹஜ் மாதம் 10ஆம் தேதி பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிய பிறகுதான் உல்ஹியா குர்பானியுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். பெருநாள் தினத்துல பெருநாள் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்ற வேண்டிய இந்த கடமையை ஒரு சில நபித்தோழர்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்பதாக துல்ஹஜ் மாதம் 10ஆம் தேதி சுபஹு தொழுகையை முடித்த பிறகு பெருநாள் தொழுகைக்கு முன்பதாக, அதாவது பெருநாள் தொழுகைக்கும் சுபஹு தொழுகைக்கும் ஒரு சிறிய நேரம் தான் இருக்குது. சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக நாங்கள் அந்த சுபஹுடைய தொழுகையை தொழுது கொள்வோம். சூரியன் உதித்த பிறகு அந்த நாள்ல முதலாவதாக நாங்கள் செய்யற காரியம் தொழுகை தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருநாள் தொழுகையை தான் அந்த நாள்ல நாங்கள் முதலாவது காரியமா செய்வோம் என்றால, அப்ப சூரியன் உதித்ததிலிருந்து ஆரம்பமாக செய்ய வேண்டிய காரியத்துல பெருநாள் தொழுகை வருது. இப்ப சுபவுக்கும் சூரியன் உதித்த பிறகும் பெருநாள் தொழுகை நிறைவேற்றுவதற்கும் ஒரு குறிப்பிட்ட 2 மணித்தியாலங்கள் வித்தியாசத்துக்குள்ள குர்பானுடைய அந்த காரியத்தை நிறைவேற்ற அந்த வேலையை சஹாபாக்கள் செஞ்சிடறாங்க. ஒரு சில பேர் தொழுகைக்கு முன்பதாகவே 2 மணித்தியாலத்துக்குள்ள செஞ்சிடறாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அவங்களுக்கு கட்டளையிடுறாங்கன்னு சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 954வது செய்தியா வருது. மன் தபஹ கப்ல ஸலாத்தி ஃபல் யுஇத் என்றாங்க. யார் ஒருவர் தொழுகைக்கு முன்பதாக அறுத்து பலியிட்டார்களோ அவர்கள் மீண்டும் அதை நிறைவேற்றட்டும் என்று சொல்றாங்க. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தான நிலையில சொன்னாங்களா, கட்டாய கடமையான நிலையில சொன்னாங்களான்றத தெரிஞ்சு கொள்ற அளவுக்கு இந்த ஹதீஸ்ல வாசகம் நமக்கு விளக்கம் சொல்லுது. என்ன சொல்லுது? தொழுகைக்கு பிறகு அறுக்க வேண்டியதை தொழுகைக்கு முன்பதாக சஹாபாக்கள் அறுக்கிறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க? தொழுகைக்கு முன்பதாக யாராவது அறுத்திருந்தா மீண்டும் அதை நிறைவேற்றட்டும். கொஞ்சம் நேரம் தான் வித்தியாசப்படுது. சுன்னத்தான நிலையில இருந்தா பரவாயில்ல, இனிமேல் நீங்க இப்படி பண்ணுங்க, இனிமேல் இப்படி இந்த மாதிரி செஞ்சதை நீங்க தவிர்த்துக்கோங்க, இந்த குர்பானி நிறைவேறும் என்ற மாதிரி கூட ரசூலா சொல்லியிருக்கலாம். குர்பானிய தொழுகைக்கு பிறகு செய்ய வேண்டியதை முன்பு செஞ்ச காரணத்தினால மீண்டும் நிறைவேற்றுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கண்டா இது எந்த அளவுக்கு இது கடமையான ஒரு விஷயமா இருக்குது. உரிய நேரத்துல செய்யணும் என்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறாங்கன்றதை நாங்க விளங்கிக் கொள்றோம். இதே போன்ற கருத்தில் உள்ள செய்தி புகாரில 5500வது செய்தியா வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தபஹ கப்ல ஸலாத்தி, யார் ஒருத்தர் தொழுகைக்கு முன்பதாக அறுத்து பலியிட்டாரோ அவர் அந்த இடத்திற்கு பகரமாக இன்னொரு குர்பானியை நிறைவேற்றட்டும்.
உஹ்ரா, அவர் அந்த இடத்திற்கு பதிலாக இன்னொரு குர்பானியை நிறைவேற்றட்டும். வமன் கான லம் யத்பஹ் அத்தா சல்லைனா, யார் ஒருத்தர் தொழுகும் வரைக்கும் அறுத்திருக்கவில்லையோ ஃபல் யத்பஹ் அலா இஸ்மில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அறுப்பதை ஆரம்பிக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப தொழுகைக்கு முன்பதான் நீங்க அறுத்தா அது உல்ஹியா குர்பானியில சேராது, சாதாரண ஒரு சதக்காவில் தான் சேரும். தொழுகைக்கு பிறகு நீங்கள் அறுத்தால் தான் உல்ஹியாவில சேரும் என்று சொன்னா இது எந்த அளவுக்கு மீண்டும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அளவுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நான் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரில 5500வது செய்தி. இதை ஜுந்தப் இப்னு சுஃபியான் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாயப்படுத்தி இருக்கிறது நமக்கு இதிலிருந்து விளங்குதா இல்லையா? இன்னொரு அறிவிப்புல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அவ்வலமா நப்தஉ மின் யௌமினா ஹாதா, இந்த நாளில் பெருநாள் தினத்தில் நாம் முதலாவது செய்யும் காரியம் என்னன்னு சொன்னா அந்நுசல்லிய, தொழுகையை நிறைவேற்றுவதுதான். அப்ப இந்த செய்தியிலிருந்து தான் நாங்க சூரியன் உதித்ததுல முதல் காரியமாக ஆரம்பத்திலேயே பெருநாள் தொழுகையை நிறைவேற்றணும் என்றோம். சில பேர் 9-10 மணிக்கெல்லாம் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றாங்க. சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்பதாகத்தான் அதை நிறைவேற்றணும், லுஹாவுடைய நேரத்துல நிறைவேற்றணும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு மாற்றமாக இந்த ஹதீஸ் வருது. ஆரம்ப செயலாக நாங்க தொழுகையை தான் செய்யணும். சும்ம நர்ஜிஅ, பிறகு நாங்கள் வீட்டுக்கு திரும்புவோம். ஃபனன்ஹர, பிறகு நாங்கள் குர்பானியை செய்வோம். ஃபமன் ஃபஅல ஃபகத் அஸாப சுன்னத்தனா, யார் இப்படி செய்யறாங்களோ அவங்க தான் எங்களோட வழிமுறையை கடைபிடிச்சவங்க. அதுக்கு மாற்றமா செய்யறவங்க வழிமுறையை கடைபிடிக்கலன்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தின் அடிப்படையில குர்பானை நிறைவேற்றணும் என்று சொன்னா அதை நீங்க பெருநாள் தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றுங்க. பெருநாள் தொழுகைக்கு முன்பு நிறைவேற்றுனீங்க என்று சொன்னா அதுக்கு பகரமா இன்னொரு குர்பான் பிரத்யேகமா கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாக குர்பானி கடமை இருக்கிறது. இந்த செய்தி புகாரில 951வது செய்தியா வருது. இது பரா என்பவர் அறிவிக்கக்கூடிய செய்தி. உல்ஹியா கூட்டு குர்பானியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒருவர் கொடுக்கக்கூடிய குர்பானியாக இருந்தாலும் அது கடமை. கடமை என்று சொன்னா எப்ப கடமை? இஸ்லாத்துல கடமையான விஷயங்கள் எப்ப கடமையாகும் என்று சொன்னா அதுக்கு சக்தி இருக்கணும். சக்தி இருந்தால் கடமை. அந்த சக்திக்கேற்ப அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இப்ப அந்த சக்தியினுடைய அளவுகோல் என்ன என்ற கேள்வியும் வரலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஜக்காத்து கடமையாக இருந்தால் அவருக்குரிய நிசாப் என்ற ஒரு அளவு இருக்குது. ஜக்காத்து 5 ஊக்கியாக்கள் வெள்ளி இருந்தால், 200 திர்ஹம்களுக்கான வெள்ளி இருந்தால், அதாவது 720 கிராம் வெள்ளி இருந்தால் ஒருத்தருக்கு ஜக்காத் கடமையாகுது. இந்த மாதிரி ஜக்காத்து கடமையாகிறதுக்கு நிசாப் இருக்குது. அந்த நிசாபை தாண்டினவங்க ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் என்பதை புரிஞ்சு கொள்ற மாதிரி உல்ஹியாக்கு ஏதாவது அளவுகோல் இருக்குதான்னு கேட்டா இல்ல. உல்ஹியாக்கு இதுதான் அளவுகோல். அவரோட வசதியை தீர்மானிப்பதற்கான அளவுகோல் இதுதான் என்பதற்கு எந்த ஒரு நேரடி குர்ஆன் வசனமோ ஹதீஸோ இல்லை. ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஜக்காத்துக்கு எது நிசாபோ அந்த நிசாபு தான் உல்ஹியாவுக்கான நிசாப் என்றும் சில பேர் சட்டம் சொல்லி இருக்கிறாங்க. அது ஏற்புடையதாக இல்லை. ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் என்பதை பிரத்யேகமாக குறிப்பிட்டு சொன்னதுனால அதை இன்னொரு அமலுக்கு கியாஸ் பண்ணி ஒப்பிட்டு வந்து ஒரு அமலை தீர்மானிக்க முடியாது. ஒரு அமலுக்கு என்று பிரத்யேகமாக வந்தோன்னு அந்த அமலை தான் குறிக்கும். அப்போ உல்ஹியாவுக்கு வசதி சொல்லப்பட இல்லைன்றதுனால இந்த வசதியை எப்படி தீர்மானிக்கிறது கடமையாகுது. கடமைன்னா யார் மீது கடமைன்றதை புரியணும். எப்படி ஒப்பீடளவுல அதை நாங்கள் தீர்மானிக்கணும் என்று சொன்னா, ஒருத்தருக்கு வந்து பெருநாள் தினத்துல அவருடைய அந்த பெருநாளுக்கான செலவினங்கள் செய்வதற்கு போதுமான அளவு, அவருடைய அன்றாட வாழ்க்கைக்கான உணவு வசதி ஏற்பாடு செய்வதற்குரிய அந்த அளவு, அதே போன்று அவருடைய ஆடைகள் ஏற்பாடு செய்கிற அளவுக்கு வசதி, உணவு ஏற்பாடு செய்கிற அளவுக்கு வசதி இருந்தால் அது போக மிச்சம் மீதி அவருடைய கையில குர்பானி கொடுக்குற அளவுக்கு எனக்கு காசு இருக்குது என்று இருந்தால் அவர் குர்பானியை நிறைவேற்றலாம். அப்படி எதுவுமே வரல. அப்போ ஒருத்தருக்கு அந்த நாள்ல குர்பானிக்கான வசதி கிடைக்குது, காலையில தான் ஒரு ஆட்டை அறுக்கிறதுக்கு ஒரு குடும்பம் சார்பா ஒரு ஆட்டை அறுக்கிறதுக்கு வசதி கிடைக்குதுன்னு அவர் அறுத்து போடலாம். அதே போல அவர் ஒரு மாட்டுல பங்கு சேர்வதற்கு பெருநாள் தினத்துல காலையில தான் வசதி வருதுன்னு சொன்னாலும் அவருக்கு வந்து அந்த குர்பானில பங்கு பெறலாம். அதுக்கு முன்கூட்டியே யாராவது ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் நேர காலத்தோட அறிவிப்பாங்க, கூட்டு குர்பானில சேர்ந்துக்கோங்க. அப்ப இவர் என்ன பண்ணிக்கொள்ளணும் என்றால், அந்த குர்பான் நிறைவேற்றுவதற்கான வசதி பெருநாள் தினத்தில் கிடைத்தாலும் அதுக்கு மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த காசை வச்சு குர்பானியை நிறைவேற்றலாம் என்ற ஒரு நிலை இருந்தாலே ஒருத்தருக்கு குர்பானி கடமையாகுமே தவிர ஜக்காத்துடைய நிசாப் எல்லாம் பார்க்கணும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்ப அவங்க அவங்க தீர்மானிச்சு கொள்ளணும், நாங்க இந்த வருஷம் குர்பானி கடமையான நிலையில இருக்கிறோமா இல்லையா என்றதை அவங்க அவங்க தீர்மானிச்சு கொள்ளணும் என்றது இதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த குர்பானி கட்டாய கடமை, அது யாருக்கு வசதி இருக்குதோ அந்த பெருநாள் தினத்தில் அதை நிறைவேற்றுவதற்கான வசதி யாருக்கு இருக்குதோ அவர்கள் முன்கூட்டியே அந்த வசதி இருப்பதை தீர்மானித்துக் கொண்டால் முன்கூட்டியே அவங்க அந்த குர்பானிக்கு பங்கு பெற்று குர்பானியை நிறைவேற்றலாம். அல்லது அந்த பெருநாள் தினத்துல தான் குர்பானிக்கான வசதி கிடைத்தாலும் அந்த நாளிலையும் குர்பானியை நிறைவேற்றலாம். அதுதான் குர்பானிக்கான தகுதியை பெறுவதற்கான அளவுகோலே தவிர ஜக்காத்துடைய நிசாப் அளவுகோலாக வராது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.